வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது ஓட்ஸ் தோசை. எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம். சமையல் குறிப்பில் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது வந்து ஓட்ஸ் தோசை. அதுக்கு வந்து ஓட்ஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு கப் ஓட்ஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு கப் கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த ஓட்ஸை வந்து முதல்ல வந்து மிக்சியில் போட்டு திரிச்சுக்கலாம், மாவாக திரிச்சுக்கலாம். இந்த ஒரு கப் கோதுமை மாவை எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதோடு இந்த மிக்சியில் இந்த ஓட்ஸை வந்து நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணியாச்சு. ரெண்டையும் ஒன்றா சேர்த்துடலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துருக்குறோம். அடுத்தது கொஞ்சம் மிளகு பொடி ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவு சீரக பொடி, கொஞ்சம் முழு சீரகமும் தாளிப்போம், அதுவும் அடுத்தது செஞ்சிடலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்குறோம். அதில் வந்து கொஞ்சம் சீரகம் ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டு பொரிய விடலாம். அது பொரிஞ்சோடனே வெங்காயம் ஒரு முக்கால் கப் அளவு நறுக்கி பொடியை அரிஞ்சு வச்சுருக்குறோம், அதையும் போட்டுடலாம். சீரகம் நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதோட வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டு வதக்கிடலாம். நல்லா வதங்கட்டும். உங்களுக்கு காரத்துக்கு வேணும்னா பச்சை மிளகா கூட நறுக்கி போட்டுக்கலாம். நான் பச்சை மிளகா போடல, மிளகுத்தூள் தான் சேர்த்துருக்குறேன். மிளகு சீரகம் எல்லாமே நல்ல குளிர்ச்சி. ஸோ அதனால் இது வந்து சேர்க்குறப்போ நல்லா உடலுக்கு நல்ல குளிர்ச்சியை தரும். ப்ளஸ் இது வெயிட் லாஸ் ரெசிபி தானே, சீரகம் வந்து நல்லா வெயிட் லாஸ்க்கு ஹெல்ப் பண்ணும். அந்த ஓட்ஸ் பொடிச்சதையும் கோதுமை மாவையும் உப்பு மிளகுத்தூள் சீரக சீரகத்தூள்லாம் போட்டு கரைச்சி வச்சுருக்குறோம். வெங்காயம் வதக்கியாச்சு. சீரகம் வெடிக்க விட்டு வெங்காயம் வதக்கியிருக்கோம், அதுவும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா ஒன்று போல் தோசை மாவு பதத்தில் கரைச்சி ஊற்ற போகிறோம். இது வந்து நம்மளோட சாய்ஸ் தான். கொஞ்சம் நல்லா முருகலாக வேணும்னா கொஞ்சம் நல்லா தண்ணியாக கரைச்சி ஊற்றலாம், இல்லை கொஞ்சம் ஊற்றப்ப மாதிரி ஊற்றுறதுனாலும் ஊற்றலாம். நம்ம சாய்ஸ் தான், அது எப்படி வேணுங்கிறது. இப்போ இதை கரைச்சிட்டு தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். அடுப்பில் கல் வச்சு கல் நல்லா காஞ்சிருச்சு. கரைச்சி வச்சுருக்கிற மாவை தோசை ஆக்கிடலாம். நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி ஊற்றிக்கோங்க. சின்னதாக ஊற்றப்ப மாதிரி ஊற்றணும்னாலும் சரி, இல்லை கொஞ்சம் நல்லா கரைச்சி ஊற்றினாலும் சரி, எப்படி ஊற்றினாலும் இந்த மாவு நல்லாவே வரும். சுற்றி கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிடலாம், நல்லெண்ணெய் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு கொஞ்சம் மூடி வச்சு வேக விடலாம். கொஞ்சம் பொறுமையாக நல்லா வேக விட்டுட்டு ஒரு பக்கம் வெந்த உடனே அதை ஓப்பன் பண்ணி திருப்பி விட்டு வேக விடலாம்.
ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. எடுத்து பரிமாறிடலாம். சுவையான ஓட்ஸ் தோசை தயாராகிடுச்சு. இது வந்து ஒரு வெயிட் லாஸ் ரெசிபி. ஓட்ஸ் சேர்க்குறது வந்து நல்லா வெயிட்டு ரெடியூஸ் பண்ணுறதுக்கு நல்லா உதவி பண்ணும். நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். பொதுவாக வெயிட் லாஸ் ரெசிபினா டேஸ்ட் இல்லாமல் இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படிலாம் கிடையாது. நம்ம இதுக்கு எது வேணாலும் தொட்டுக்கலாம், சட்னி, சாம்பார் அந்த மாதிரி. இருந்தாலும் இந்த பூண்டு மிளகாய் துவையல் இருக்கு இல்லையா, இது நல்லா காரசாரமாக இருக்கும் இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு. இந்த துவையல் ரெசிபி நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம். இது சாப்பிட்றப்போ இதோட நல்லெண்ணெய் அல்லது நெய் அல்லது தயிர் சேர்த்து சாப்பிடணும். இல்லைன்னா கொஞ்சம் வயிற்று கொஞ்சம் வலிக்கும். அதனால் கொஞ்சம் எண்ணெய் அல்லது நெய் அல்லது தயிர் சேர்த்து சாப்பிடுங்க. அதோட கொஞ்சம் கத்திரிக்காய் கிச்சடி, நாங்கள் கிச்சடின்னு சொல்லுவோம், கொச்சுன்னு சொல்லுவாங்க. இதுவும் இந்த ரெசிபியும் ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம். இதுவும் தோசைக்கு தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.